பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வந்து பி போர்டுக்கு அஞ்சும் சி போர்டுக்கு ஆறும் கொடுத்துட்டேன். ஆனால் நம்பர் பார்த்திங்கன்னா அப்படியே திரும்பிருச்சு. ஆனால் வர வேண்டிய நம்பர் தான். இதெல்லாம் சிங்கிள் போர்டு பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தது. ஸோ ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக பி போர்டு கரெக்டாக உட்காரணும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா நம்பர் அப்படியே திரும்பிருச்சு நண்பா. ஜீரோ ஐம்பத்தாறு கூட கொடுத்துருந்தேன், அது அறுபத்தஞ்சாக போயிடுச்சு. ஸோ நானும் இதுவுமே அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறுன்னு கூட கொடுத்துருக்கலாம். ஸோ நம்பர் அதிகமாகுதுன்ட்டு நான் அப்படி கொடுத்துட்டேன். ஆனால் சிங்கிள் போர்டு நீங்கள் இந்த மாதிரி நான் எடுக்கக்குள்ளே கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்பர் எடுத்துமே கொஞ்சம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க முடியல. ஸோ மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க, இப்போ இன்றைக்கி என்ன மெத்தடில் இந்த ஆறும் அஞ்சும் எடுத்தோமோ அதே மெத்தடில் நாளைக்கான கணிப்பு பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறும் அஞ்சும் வந்து ஐம்பத்தாறுன்னு நான் கொடுத்துட்டேன். ஆனால் ஆறு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நேற்றுக்கு வர வேண்டிய நம்பரு நாலுக்கு ஒன்பதுக்கு பவர் நாலு வைக்கக்குள்ள மேலே இருக்கிற நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக ஆறுன்னு எடுத்துகிட்டு வரணும். ஏ போர்டுக்கு அப்படியே மாற்றி வச்சுருப்போம் நேற்று கணக்கு பிரகாரம். இப்போ ஒரு நாள் தள்ளி அந்த ஆறை வந்து இந்த எட்டை தான் நிறுத்தியிருக்கணும். அந்த பெண்டிங் நம்பர் ஆறு எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்துட்டான். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு பவர் ஆறுங்குள்ளே ஒன்பதுக்கு பவர் நாலு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுக்கு சேம் பேட்டர்ன் பிரகாரம் தான் கொண்டு வரணும். ரெண்டுக்கு பவர் ஏழு அப்படின்னு எடுத்துகிட்டு வரணும். அல்லது ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டை கூட எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் ஏழு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஏ போர்ட்லேயே அதே பேட்டர்ன் பிரகாரம் வந்த நம்பரை பார்த்துருவோம். ஸோ அது ஏ போர்டாக இருந்தாலும் சரி சி போர்டாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து சி போர்டில் பவர் நம்பர் வச்சுருப்போம். அஞ்சுக்கு பவர் ஜீரோன்னு வச்சுருப்போம். அப்போ மேலே இருக்கிற ஒன்பது வந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். ஒன்பது எடுத்துகிட்டு வந்திருப்போம். அப்போ அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏழு, ஏழாம் நம்பரு கரெக்டாக ஏழாம் நம்பர் ஒரு நம்பர் வைக்கிறான்னா ஒரு மூணு சான்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், மூணு மூணு டைம் வைக்கணும். ஸோ பவருக்கு பவர் வச்சுட்டு மேலே இருக்கிற நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கும் மேலே ஏழு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். ஸோ இப்போ இதே கான்செப்ட் தான். ஆறுக்கு பவர் ஒன்றுக்கு பவர் ஆறு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பவர் ஆறு, மேலே இருக்கிற நம்பருக்கு அப்படியே பவர் கொண்டு வந்தால் அதுக்கும் மேலே இருக்கிற நம்பர் அப்படியே பவர்னு எடுத்துகிட்டு வரணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இது ரெண்டு தான். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அதிகபட்சம், ரெண்டு வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு. அப்படி ஏழுன்னு எடுத்தால் நம்ம சி போர்டு நம்பரை வச்சு தான் காமனாக எடுப்போம் மேக்ஸிமம். பார்த்தீங்கன்னா இப்போ சி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டுக்கு வருதுன்னா இதில் இருக்கிற ரெண்டு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ போர்டுக்கு அப்படியே வந்திருக்கும். ஏசியில் வந்து அப்படியே பாஸ் ஆகிருக்கும்.
ஸோ அறுநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்த ரிசல்ட்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதுலேருந்து பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் பி போர்டு வரணும். அதை வச்சு தான் நான் பி போர்டு கொடுத்துருந்தேன், நான் சி போர்டில் வச்சிட்டோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. ஒரு அஞ்சு வரணும். கரெக்டாக அந்த அஞ்சு சி போர்டில் கொண்டு வந்துட்டான். சேம் அதே தான் இரநூத்தி அறுபத்தஞ்சிலேருந்து நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு வந்துருச்சு. ஏ போர்டுக்கு ரெண்டு வரணும். அதை பவர் வச்சு ஏழுன்னு கொண்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏழோ ரெண்டோ வரணும். அப்படி ஏழுன்னு வந்துச்சுன்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஏழுக்கு மேலே எழுநூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி கீழே பார்க்கணும். டவுனில் நம்ம எடுத்துக்கிட்டோமா எழுநூற்றி இருபத்தஞ்சி. அப்போ மேல் நம்பர் எடுத்தால் எழுநூற்றி தொண்ணூறு, கீழ் நம்பர் எடுத்தால் எழுநூற்றி இருபத்தஞ்சி. இந்த ரெண்டே நம்பர் நாளைக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏன்னா சி போர்டுக்கு ஒரு நம்பர் பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஜீரோவுக்கு ஜீரோ நிறுத்திருக்கிறான், அதுக்கு வந்து ஜீரோ நிறுத்தணும், அதை பவர்னு வச்சுட்டான். இப்போ நாளைக்கு இதே அஞ்சுக்கு ஜீரோன்னு வைக்கணும், அல்லது அஞ்சோ ரிப்பீட் ஆகணும். அஞ்சோ ஜீரோ வந்துச்சுன்னா ரெண்டுக்குமே மேட்ச் ஆகுது. எழுநூற்றி இருபத்தஞ்சும் எழுநூற்றி தொண்ணூறும் இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒரு சில டைம் அந்த சி போர்டு நம்பரு செட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா இது பெண்டிங் நம்பர் தான். அந்த ஜீரோ பத்தொம்போதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ ஐம்பத்தொம்போதை ஜீரோ பத்தொம்போதுன்னு எடுத்ததுனால இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரு அடுத்த நாளே வந்திருக்கணும். அதை தான் ஃபாலோஅப் நம்பரில் ஒரு நம்பர் பவர் வச்சு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொண்டு கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதே தான் சி போர்டில் இருக்கிற நம்பரை ஏ போர்டுக்கு எடுத்தால் இங்கே கூட ஏசிஎல் செட் ஆகிருக்குது பார்த்தீங்களா, ஏசிஎல் செட் ஆகிருக்கும். அதே தான் நாளைக்கு ஏழுன்னு எடுத்தால் எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி ஏசிஓ ஏபிபிசி இந்த மாதிரி எடுத்துக்கணும். அல்லது சி போர்டு அஞ்சு வந்துச்சுன்னா எழுநூற்றி இருபத்தஞ்சு நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு இந்த பேட்டர்ன் பொறுத்து பொறுத்த வரைக்கும் வருது. ஸோ இது ஒரு பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் போர்டு இன்றைக்கி நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, பிசியில் ஐம்பத்தாறுன்னு கொடுத்துருந்தேன், அறுபத்தஞ்சுன்னு வந்துருந்துச்சு. சேம் பேட்டர்ன் தான். எட்டுக்கு எட்டு நிறுத்துறான்னா மேலே இருக்கிற ஒன்பது அடுத்த ரிசல்ட்டுக்கு வரணும். ஒன்பது வந்து ஒரு வாரம் தள்ளி வெளி நம்பருக்கு கொண்டு வந்துட்டோம். உள்ளே ஒரு ஒன்பது நம்பர் நவுத்தி வச்சுருந்தாலுமே கூட ஸோ அந்த வெளியில் கொண்டு வர நம்பரை ஒன்பது நம்பரை கொண்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கு கீழே எட்டுக்கு கீழே ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டை போன வாரமே நிறுத்தியிருக்கணும். இந்த ரெண்டை உள் நம்பரை கொண்டு போயிட்டோம். பட் இருந்தாலும் அதே ரெண்டு ஏ போர்டுக்கு கரெக்டாக நாளைக்கு வரணும். ஏ போர்டு ரெண்டோ ஏழோ வந்தால் இந்த பேட்டர்ன் பிரகாரம் நான் ஏற்கனவே எழுநூற்றி தொண்ணூறு எழுநூற்றி இருபத்தஞ்சி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நம்பரோட மேட்ச் ஆகுது. ஸோ அது ஒரு பேட்டர்னுங்களா. இப்போ ஏ போர்டு ரெண்டு அல்லது ஏழு வரணும். பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பி போர்டுக்கு டெய்லி சார்ட்டு பிரகாரம் எட்டு வரணும்.
ஏன்னா ஒன்பதுக்கு நாலு வைக்கக்குள்ளே எட்டுக்கு மூணுன்னு வரணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக தான் கொண்டு வரணும். அப்போ எட்டு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரலாம். எட்டாம் நம்பர் போர்டு மாற்றி வைக்கலாம். ஸோ ஒருவேளை நம்மள இந்த ஆட்டத்துக்கு ஒன்பதுக்கு நாலு ரெண்டுக்கு ஏழுன்னு வரணும். ஸோ இப்படி கொண்டு வ வந்தால் வரலாம். அப்படி இல்லைனால் ஆறுக்கு கீழே நாலுக்கு தானே, நாலுக்கு கீழே பவர், இந்த மாதிரி பவர் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைப்பான். இந்த மாதிரி வச்சால் என்ன வரும்னு பார்த்துருவோம். நான் வீக்லிலையும் டெய்லி சார்ட்டும் பிறகு சிங்கிள் போர்டு ஏபிக்கு வந்து எழுபத்தெட்டு இருபத்தெட்டு கணக்கு அதுதான். ஓகேங்களா? ஸோ சி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலும் வரலாம், அஞ்சு ரிப்பீட் ஆகலாம், அல்லது ஜீரோ வரலாம். இதை வச்சு தான் நான் ஏபிசியில் கடைசியில் கொடுக்குறேன். அது போக ஃபோர் டிக்கு ஒரு சிங்கிள் ஒரு நம்பர் பார்த்துருவோம். ஸோ ஃபோர் டிக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி ரெண்டு இடத்த அறுபத்தஞ்சுன்னு இருக்குது. கணக்குக்கு இன்னொரு அறுபத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு அறுபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி. ஸோ இந்த பிசியில் அறுபத்தஞ்சி போன மாதம் வராத இந்த மாதம் வந்து அந்த அறுபத்தஞ்சை கொண்டு வந்திருப்பான். நல்லா நோட் பண்ணிக்க, மூணு அறுபத்தஞ்சி ஒன்று வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம். ஸோ ஒரு அறுபத்தஞ்சுன்னு கொண்டு வந்துட்டான். சரிங்களா? இப்போ அதே நம்பரை மறுபடியும் இருபத்தொம்போது இருபத்தொம்போதுங்களா? அப்போ போன ரிசல்ட்டுக்கே ஒரு இருபத்தொம்போதுன்னு கரெக்டாக டி போர்டுக்கும் ஏ போர்டுக்கும் ஒரு இருபத்தொம்போது வந்திருக்கணும். இப்போ அதே இருபத்தொம்போதை அப்படியே டி போர்டுக்கும் ஏ போர்டுக்கும் இருபத்தொம்போதுன்னு கொண்டு வந்தால் என்ன ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஆல்ரெடி தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போதுன்னு வச்சுக்கிறாங்கன்னா ஏபி ஏசி. இப்போ இதே நம்பரை ஏசியில் மறுபடியும் தொண்ணூற்றி எட்டு ஏசியோ பிசியோ தொண்ணூற்றி எட்டுன்னு திருப்பணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த எட்நூற்றி இருபத்தொம்போது ஃபோர் டிகிலோ கொண்டு வந்துடணும். ஃபோர் டிகிலோ கொண்டு வந்தால் என்ன வரும்னு பார்த்துருவோம்.
ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாகவே பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு, எழுபது, எழுபத்தஞ்சி, தொண்ணூற்றெட்டு, எழுபத்தி நாலு. இதில் மெயினாக ஏபிக்கு எழுபத்தெட்டு, ஏசிக்கு எழுபது, எழுபத்தஞ்சி, ஏபிக்கு தொண்ணூத்தெட்டு, ஏசிக்கு எழுபத்தி நாலு இந்த மாதிரி தான் வரணும். ஒரு நம்பர் போர்டு மாறிச்சுன்னா கூட இன்றைக்கி மாதிரி மாறுனுச்சுன்னா அவ்வளோ தான் முடிஞ்சு. நான் பிசி ஐம்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ அறுபத்தஞ்சாக திருப்பிட்டோம். அதனால் போர்டு மாறிடுச்சுன்னா அப்படியே டோட்டலாக மிஸ் ஆயிடும். அதனால் நான் காமனாகவே கொடுத்துருக்கேன். டோட்டலாக அஞ்சு நம்பரு எழுநூற்றி தொண்ணூறு, எழுநூற்றி இருபத்தஞ்சி இருக்கிற மாதிரி பவர் வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கிற மாதிரி ஏபிபிசி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஸோ ஏ த்ரீ டிஜிட்டில் சாரி ஃபோர் டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது ஐம்பத்தெட்டு, இருபத்தொம்போது எண்பத்தஞ்சு இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏ போர்டு ஏழு வரணும். ஆனால் அந்த ஏழு ஆல் போர்டாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஏ போர்டுக்கு தான் ஏழாம் நம்பர் வரணும். இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.